ஓம் சாய்ராம். மனிதனை கொல்வது பயமா நோயா? எது மனிதனை கொல்லுகிறது? பாமர மனிதனை விட படிப்பு அறிவு உள்ளவன் விரைவிலே இறந்து போவது ஏன்? ஏன்? அடுப்பினுடைய புகையை பல மடங்கு சுவாசித்த கிழவிகளை விட சிகரெட் பிடித்த பலருக்கு புற்றுநோய் வருவது ஏன்? எதற்காக வருகிறது? அதே மாதிரி கள்ளச்சாராயம் குடித்த கிழவனை விட கலர் சாராயம் குடித்த அந்த குமாரர்கள் பலருக்கு கல்லீரல் பாதிப்பு ஏன் வருகிறது? எதற்காக வருகிறது? பாருங்கள், இதெல்லாம் இதெல்லாம் பெரிய பெரிய வித்தியாசங்கள். தேள் கொட்டினால் தேள் கொட்டினால் வெங்காயத்தை தேய்த்துவிட்டு வேலையை தொடர்பவன் எங்கே? எறும்பு கடிக்கு மருத்துவமனைக்கு விரைபவன் எங்கே? எங்கே? நெல்லை அறுவடை செய்கின்ற பொழுது விரலை அரிவாள் வெட்டிவிட்டால் கையிலே களிமண்ணை அப்பிக்கொண்டு வேலை பார்ப்பவன் எங்கே? பிளேடு கிழிக்கு ஆன்டிபயாட்டிக் போட்டு கட்டுப்படுவன் எங்கே? பாருங்கள் மாற்றத்தை. அழுக்கு மணலிலே விழுந்து விழுந்து புரண்டு விளையாடிய அந்த விளையாடிய குழந்தையை விட மணலையே தொட்டிராத, மணலை தொட்டு பார்த்திராத குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ஏன் குறைகிறது? எதற்காக குறைகிறது? உண்ட கையோடு ஓடி வந்து பிரசவம் பார்த்து ஆரோக்கிய குழந்தையை அள்ளி கொடுத்த கிழவிகளினுடைய கையை விட ஆயிரம் முன்னெச்சரிக்கையோடு கையுறைகளை போட்டுக்கொண்டு அறுவை சிகிச்சை செய்த குழந்தை ஐசியூவில் இருப்பது ஏன்? எதற்காக அது இருக்கிறது? ஏன்? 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 எப்படி நிகழ்கிறது? காரணம் மிகச்சிறியது, மிகச்சிறியதுதான் காரணம். இயற்கைக்கும் நமக்குமான தொடர்பு இல்லாமல் போனது ஒன்று. இயற்கைக்கும் நமக்குமான தொடர்பு இல்லாமல் அற்றுப்போனது ஒன்று. நோயை பற்றிய அதிக அறிவோடு இருப்பது மற்றொன்று. எங்கள் கிழவிகளுக்கு தெரிந்தது எல்லாம் தலைவலி, நெஞ்சுவலி, வயிற்று வலி, கை கால் வலி, அவ்வளவுதான், அவ்வளவு மட்டும்தான். ஆனால் இன்னும் இன்னும் சில வருடங்களிலே உடம்பிலே இருக்கிற ஆறாயிரம் கோடி செல்களுக்கும் தனித்தனியே மருத்துவம் பார்க்கப்படுகின்ற அபாயம் இருக்கிறது. உண்மைதானே? அதை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். மனிதனுடைய ஆயுள் அதிகம் அதிகபட்சம் முப்பதாக குறைக்கப்படும் குறைக்கப்படும். எந்த நோயும் மனிதனை கொல்வதே இல்லை. அதை பற்றிய பயம்தான் அவனை கொல்லுகிறது, கொரோனா உட்பட.
இயற்கை என்பது தனது கோட்பாடுகளிலே இருந்து ஒருபொழுதும் மீறுவதே இல்லை. உடலை உடலை அதன் போக்கிலே விட்டுவிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அது தானாக சரியாகிவிடும். அது எதற்காக வடிவமைக்கப்பட்டதோ அதை மிகச் சிறப்பாக செய்யும், சிறப்பாக செய்யும். எவர் ஒருவர் இயற்கையோடு ஒத்து, அதாவது மனமும் உடலும் இணைந்து செயல்படுகிறதோ, யாருக்கு செயல்படுகிறதோ அவர்களுக்கு நோய்களும் வருவதில்லை. அப்படியே வந்தாலும் ஓரிரு நாட்களிலே குணமும் ஆகிவிடுகிறது என்பதுதான் உண்மை. நல்ல மழையிலே நல்ல மழையிலே நனையுங்கள், பயந்து ஓடி ஒளியாதீர்கள். வெயிலை கண்டு அச்சப்படாதீர்கள், காற்றை கண்டு பயப்படாதீர்கள். குளிரில் குளிர்காலத்திலே சொட்டரை போட்டுக்கொண்டு பதுங்கி ஓடாதீர்கள். சுடு தண்ணீரில் ஒருபொழுதும் குளிக்காதீர்கள். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் மருத்துவரிடத்திலே செல்லாதீர்கள். இப்படி வாழ்ந்து பாருங்கள், வாழ்வே இனிமையாகும், வாழ்க்கையே மாறிவிடும். இயன்ற வரை இயன்ற வரை இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தால் நோயின்றி வாழலாம், நோயே இல்லாமல் போகலாம். ஆக நாம் இயற்கையை மறந்து போனதும் நம்முடைய உடலையும் நம்முடைய மனதையும் இணைத்து நாம் ஒன்றாக்கி கொண்டோம். உடல் வேறு, மனம் வேறு. ஆக மனதை சரி செய்தால், சீர் செய்தால் உடல் சரியாகும். மனதை சீர் செய்வதற்கு என்ன செய்வது? என்ன செய்வது? நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இன்னொன்று பொறுமையோடு இருக்க வேண்டும். அதுதான் அப்பா சொன்னார் அன்றே. வேதங்கள், இதிகாசங்கள், ஆகமங்கள், புராணங்கள் இதையெல்லாம் படித்து நாம் நேரத்தை வீணடிக்க முடியாது. நமக்கு நேரமில்லை. ஆகையினால் எல்லாவற்றையும் அப்பா படித்துவிட்டு அதை மிகப்பெரிய ஒரு பாத்திரத்தில் போட்டு வேதங்களையும் இதிகாசங்களையும் போட்டு தண்ணீர் ஊற்றி சுண்ட காய்ச்சி அதை ரெண்டே ரெண்டு மாத்திரையாக மாற்றி நமக்கு தந்தார். அது ஒன்று பொறுமை, இன்னொன்று நம்பிக்கை. இந்த ரெண்டு மாத்திரைகளையும் நாம் போட்டுக்கொண்டால் கண்டிப்பாக நமக்கு இனிப்பு நோய் வராது, நமக்கு இரத்த அழுத்தம் வராது, பயம் இருக்காது, வாழ்க்கை இனிக்கும், வாழ்வு மலரும். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.